ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். உங்ககிட்ட இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட விவசாயம் செய்ய முடியாத காலி நிலம் சும்மா இருக்கா? அப்போது உங்களுக்கான ஒரு ஜாக் படன செய்தி காத்துருக்கு. அந்த காலி நிலத்தை வச்சு அடுத்த 30 வருஷத்துக்கு நிரந்தரமாக வருமானம் பார்க்குறதுக்கான ஒரு சூப்பரான திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்ன திட்டம், எந்த வெப்சைட்டில் பதிவு பண்ணோம், எப்படி வருமானம் வரும், வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா புவி வெப்பமயமாதல், குளோபல் வார்மிங், திடீர்னு கொட்டி தீர்க்கிற கனமழையாகட்டும், பயங்கரமான புயல், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டி வதைக்கின்ற வறட்சி, இப்படி காலநிலை மாற்றத்தோடு கிளைமேட் சேஞ்ச் பார்த்தீங்கன்னா அதுக்கான பாதிப்புகள்லாம் நம்ம இப்போவே அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதை தடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம்னா நிலக்கரி, பெட்ரோலை நம்பி இருக்காமல் சூரிய சக்தி, காற்றாலை மாதிரியான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அதாவது ரெனியூவபிள் எனர்ஜியை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். இதில் உலக நாடுகள் பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து இறங்கியிருக்காங்க. நம்ம இந்தியாவும் குறிப்பாக தமிழ்நாடு அரசும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான முன்னெடுப்பு கையில் எடுத்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்க இந்த திட்டம் வந்து விவசாயிகளுக்காகட்டும் நில உரிமையாளருக்காகட்டும் ஒரு வரப்பிரசாதமாகவே சொல்லலாம். விவசாயம் செய்ய முடியாமல் தண்ணி இல்லாமல் சும்மா கிடக்கின்ற தரிசு நிலங்களை வந்து இனிமேல் நீங்கள் சும்மா போட்டு வைக்க தேவையில்லை. இந்த நிலங்களை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி செய்கிற நிறுவனங்களுக்கு, அதாவது சோலார் ஆகட்டும் விண்ட் எனர்ஜி கம்பெனிக்கு நீங்கள் குத்தகைக்கு விடலாம் சொல்கிறாங்க, லீஸுக்கு விடலாம். இதன் மூலமாக அந்த நிலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக மாறும். அது மட்டும் இல்லாமல் நில உரிமையாளர்களுக்கு ஒரு நல்ல வருமானமும் கிடைக்கும். சரி, இதுக்கு நான் என்ன செய்யணும், யாரை போய் அப்ரோச் பண்ணணும், புரோக்கர் தேவையா? இதுக்கு எதுவுமே தேவையே இல்லை, கவலையே வேணாம். இதுக்காகவே தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஒரு பிரத்யேகமாக ஒரு வெப்சைட் வந்து தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாடு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் இணையதளம், அதாவது Tamil Nadu renewable energy land portal, relp.tngecl.org. இந்த வெப்சைட் காட்டுறோம் பார்த்தீங்களா? இந்த வெப்சைட்டில் தான் போய் நில உரிமையாளரெல்லாம் உங்களுடைய நிலத்தை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து பதிவு பண்ணணும். எரிசக்தி உற்பத்தி செய்கிற நிறுவனங்களுக்கு உங்கள் நிலம் தேவைப்படுறப்போ அவங்களே இந்த வெப்சைட் மூலமாக உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. எல்லாமே இந்த ஒரு வெப்சைட் மூலமாக நடக்கிறதுனால இடைத்தரகர்கள், புரோக்கர்கள் தேவையே இல்லை. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தொடங்கி வச்சிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த ஒப்பந்தம், இந்த அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா குறுகிய காலம்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு நீங்கள் வந்து குத்தகை ஒப்பந்தம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் நிலத்துக்கான குத்தகை பணம் லீஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 30 வருஷத்துக்கு தொடர்ச்சியாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். மாதம் மாதம் கொடுத்துருவாங்க. சும்மா இருக்கிற நிலத்துல இருந்து நீண்ட காலத்துக்கு வருமானம் வரது ஒரு பெரிய விஷயம்தான். ஏற்கனவே புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியில் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 4வது இடத்துல இருக்குது. ஆனால் 2030க்குள்ள மாநிலத்தோட மொத்த மின்சார தேவையில் 50% இந்த பசுமை ஆற்றல் மூலமாக தான் பெறணுன்ட்டு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இலக்கு வச்சுருக்காங்க. சோலார் பேனல் வைக்கவும் காற்றாலை அமைக்கவும் நிறைய நிலம் தேவைப்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாத தரிசு நிலங்களை இதுக்கு பயன்படுத்த அரசு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் பதிவு பண்ணுறப்போ உங்கள் நிலத்தோட பட்டா, சிட்டா, வரைபடம் இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா தயாராக வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நிலம் பார்த்தீங்கன்னா சோலார் அமைக்க தகுதியானதாக இருக்கான்ட்டு அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்ச அப்புறம் தான் ஒப்பந்தம் போடுவாங்க. இது வந்து விவசாய நிலங்களை பறிக்கிற திட்டம் கிடையாதுங்க. விவசாயமே செய்ய முடியாத தரிசு நிலங்களை மட்டும்தான் இதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனால் நிலத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் உயரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பயிரிட முடியாத நிலம் வச்சுக்கிற விவசாயிகள்லாம் மறக்காமல் relp.tngecl.org இந்த வெப்சைட்டில் பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர் விவசாய பெருமக்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.